சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது நீர் ஆரை விசிறி சித்தர். சூரிய மண்டலத்தில் காணப்படும் சராசரி மனிதனுடைய கட்டை விரல் அளவே உள்ள சித்தர் இவர். நீர் ஆரை விசிறி சித்தர் என்பது இவருக்கு அமைந்த காரணப் பெயர். திருவண்ணாமலையை ஒரு குறிப்பிட்ட நாள்களில் மட்டும் கிரிவலம் வருபவர் இவர். அதற்கு முன்பு ஆராக்கீரை என்றால் என்னவென்று பார்ப்போம். ஆராக்கீரை என்பது மிகவும் சிறியதாக ஒரு சிறு காம்பில் இருபுறமும் தாமரை இலை வடிவில் விசிறி போல் படர்ந்து காணப்படும். இந்த ஆராக்கீரை சர்க்கரை வியாதிக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடிய மிக அற்புதமான மூலிகை கீரை. ஆகர்ஷண சக்திகள் நிறைந்தது. நீரில் மிதக்கின்ற வகையை சேர்ந்த ஆராக்கீரை நீர் ஆராக்கீரை எனப்படும். இது விசிறி போல் இருக்கும். இதன் மீது பட்டு வரும் காற்றானது அமிர்தமயமான பிந்து சக்தியை கொண்டு வருகிறது. இவ்வகை நீராரை கீரை என்னும் மூலிகை கீரை இப்போதும் கூட கிராமப்புறங்களில் கிடைக்கக்கூடியது. சர்க்கரை மற்றும் மதுவகை நோய்களுக்கு நிவாரணம் தரும். இந்த சித்தர் பெருமான் நீர் ஆரைக்கீரையின் ஒரு இலையை பனை ஓலை விசிறி போல் கையில் வைத்து விசிறிக் கொண்டிருந்ததால் இவருக்கு நீர் ஆரை விசிறி சித்தர் என்று பெயர் வந்திருக்கிறது. இவர் இந்த நீராரை கீரை இலையை விசிறி போல் விசிறிக்கொண்டு திருவண்ணாமலையை கிரிவலம் வரும்போது இவரது தரிசனத்தை காணும் பேறு பெற்றவர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். திருவண்ணாமலையில் இச்சித்தர் கிரிவலத்தின் போது நீராரை கீரை இலையை விசிறிக்கொண்டே வரும்போது அது மீது பட்டு வரும் அமிர்த ஆரை காற்றுக்கு நோய் நிவாரண சக்தி உண்டு என்பதால் கிரிவலம் வரும் மக்கள் இவரிடம் வந்து, சாமி கொஞ்சம் கீரை இலை பிரசாதம் கொடுங்கள் என்று கேட்க, இவர் உடனே தன் கையில் இருக்கும் நீராரை கீரையை எடுத்து கொடுத்து விடுவார். கொடுத்த அடுத்த கணமே இவரது கையில் வேறொரு இலை புதிதாக தோன்றும்.
இவரை தரிசிப்பவர்கள் எல்லோருக்குமே இந்த கீரை இலை பிரசாதம் கிட்டிவிடாது. இதை பெறுவதற்கு மிகுந்த பாக்கியம் செய்திருக்க வேண்டும். சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் மற்ற மாநிலங்கள், மற்ற நாடுகளிலிருந்தும் இவரை தேடி வந்திருக்கின்றனர். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், சிறுநீரக கோளாறு நோய்கள் இவைகளால் பாதிக்கப்பட்டோரும் கூட இவரை நாடி வந்திருக்கின்றனர். இச்சித்தற் பெருமானிடம் இருந்து பெற்ற கீரையை வீட்டுக்கு எடுத்து சென்று சமைத்து உண்டு ஏழைகளுக்கு சாதத்துடன் இதையும் சேர்த்து தானமாக அளித்தவர்களும் உண்டு. சித்த வைத்திய முறையில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீதேரையர் சித்தர் தினமும் ஆறாக்கீரை சாப்பிட்டே வாழ்ந்திருக்கிறார். ஸ்வர்ணலக்ஷ்மி கடாட்சம் கொண்ட இந்த ஆறாக்கீரை கிரிவலம் முடித்த பின்பு வீட்டிற்கு கொண்டு சென்று சந்தனம் போல் அரைத்து மஞ்சை பிள்ளையார் போல் பிடித்து வைத்து வழிபடுதலும், இதனை சிறு உருண்டையாக்கி காய வைத்து தினமும் ஒரு உருண்டை சாப்பிடுவதாலும் நெடுங்காலம் தீராத பிரச்சனைகளுக்கு வழி கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.